இறைவனுக்கு வணக்கம். தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் வணக்கம். இங்கே கூடியுள்ள பெரியோர்கள், தாய்மார்கள், என்னுடைய டீம் எல்லாருக்கும் வணக்கம். மற்றும் நான் இங்கே நிற்க காரணமாக இருக்கக்கூடிய என் ரத்தமான ரசிகர்களுக்கு வணக்கம். Thank you, thank you, thank you, thank you. நன்றி, நன்றி. Love you ma, love you. Thank you, thank you. First Madras Talkies அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you Siva sir, means a lot. And thank you Suhasini ma'am, ரொம்ப thanks. Nithya ma'am, thank you so much. And Rajkamal, Mahendran sir, thank you, thank you for this film. And Disney, உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு hats off, thank you. Red Giant இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. Thanks to Udayana, thank you. Shenbagamoorthy sir, thank you. All our assistant directors, crew members, managers, whole team, எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. எங்களோட costume designer Rekha, thank you for a fantastic costumes for me. Art director Sharmistha ma'am, editor sir Srikar Prasad sir, and stunt master Anbarivu master, thank you master. நான் நிறையா ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் பார்த்துருக்கேன். எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஃபைட் சூப்பராக இருக்கும், இல்லைனா வந்து அவங்களோட அவங்க பேசலாம். Thank you, thank you, thank you, thank you. அந்த மாதிரி thank you, thank you, thank you, thank you.
ஸோ எல்லா மாஸ்டர்ஸ்கிட்டையும் ஒரு ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு விஷயம் பார்ப்போம். அது எல்லாமே சேர்ந்து ஒரு மாஸ்டர்ஸ் கிட்ட நான் பார்த்தது அன்பறிவு மாஸ்டர் கிட்ட தான். Thank you master, first time நான் உங்களோட ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் DOP Ravi K sir, sir thank you so much sir. என்னை மட்டும் அழகாக காட்டல, எல்லாரையுமே அழகாக காட்டியிருக்கீங்க. படம் ரொம்ப இன்டர்நேஷ்னலாக இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அண்ட் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நினைக்கிறேன், நான் இந்த படம் <laughs> நடிக்கணும்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க. So finally that has happened. And thanks to all my costars, Sania Vaiyapuri அண்ணன், அலி ஃபசல், சின்னி ஜெயந்த் அண்ணன், வடிவுக்கரசி அம்மா, Sanjana and Arun Chidambaram is a young ஒரு புது டேலண்ட், என் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையாக பண்ணீங்க. So I wish him all the very best. Bucks அவரோட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருந்தது. Thank you. Joju George, thank you sir. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களோட பர்ஃபார்மன்ஸ், உங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்கும். உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில். Thank you sir, all the best. And Aishwarya Lakshmi, அவங்களோட எனக்கு கம்மி தான் அவங்க. Thank you. Nassar sir means a lot sir. நம்ம நிறைய படம் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி, பட் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ஸ்பெஷல். என் கூட வந்து ஒருத்தர் பையன் மாதிரி என்னை பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப அன்பாக இருந்தீங்க. நீங்களும் கமல் சாரும் நடிக்கிறது பேசுறது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்களோட ஒர்க் பண்ண அந்த time. Thank you sir. Abirami ma'am, super. இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் பேசுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க. Welcome back to Tamil cinema, we missed you. And Ashok Selvan ஒரு சச் அ கிரேட் டேலண்ட், ஒரு தம்பி மாதிரி. அவர் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அவருக்கு ஒரு அருமையான ஒரு டேலண்ட் இருக்குது. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஆள் அவர் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வருவார். இந்த படத்தில் எங்களுக்கு கம்மியான சீன்ஸ் தான் கிடச்சிது, பட் இருந்தாலும் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு மனிதர். I wish him all the very best. Trisha, அவங்களும் நானும் விண்ணை தாண்டி வருவாயா பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன், அதுவும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ட்ரெய்லரை பார்த்து நீங்கள்லாம் கொஞ்சம் ஷாக்காக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பட் இன்னும் வந்து நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது அவங்க சொன்ன மாதிரி. ஸோ அதை பற்றி நாங்கள் இப்போ பேச முடியாது. படம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ரஹ்மான் சார், ரஹ்மான் சார் பற்றி பேசணுன்னா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். தேங்க்யூம்மா, கொஞ்சம் பேச விடுமா. Love you, love you, love you, love you. வரேன் வரேன், உங்களுக்கு வரேன். Rahman sir, thank you sir. ஏன்னா சின்ன வயசுலேருந்து உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கேன், இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ரஹ்மான் சாரோட எனக்கு நிறைய ட்ராவல் இருந்திருக்கு. பட் ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மொமெண்ட் எதுனா, ஒரு டைமில் இந்த பீப் சாங்குன்னு ஒரு சாங் வந்தப்போ ரொம்ப அந்த டைமில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு டைம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு டைமில் வந்து எனக்காக வந்து அந்த டீசருக்கு வந்து ஒரு டைலாக்ல இருந்தது ஒரு டீசரு. பட் சார் வந்து ஊருக்கு போகாமல் இருந்து இல்லை இல்லை நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் போட்டு ஒரு டீசரை ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ண சாங் தான் தள்ளி போகாதே. ஸோ அதை என்றைக்குமே மறக்க மாட்டேன். எனக்காக நிறையா செஞ்சுருக்கீங்க sir, thank you so much. And first time எங்கள் அப்பா படத்துக்கு அப்புறம் நான் வந்து வெளியில் வந்து ஒரு படத்தில் பாட்டு பாடினேன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுத்தது ரஹ்மான் சார் தான். ஸோ அதை ஏன் நான் இன்னைக்கு சொல்கிறேன்னா, அவர் என்ன நினச்சி எனக்கு கொடுத்தாருன்னு தெரில. இது வரைக்கும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா தெரியல, ஹிந்தி வரைக்கும் பாடியிருக்கேன். கிட்டத்தட்ட 150 சாங் பாடியிருக்கேன் சார் உங்களால். Thank you so much sir. Mani sir, Mani சாரை பற்றி சொல்லணுன்னா அவங்க யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, அஞ்சலின்னு ஒரு படம் எடுத்தார் மணி சார். அந்த அஞ்சலி படத்தில் வந்து ஒரு ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாகவே சின்ன பசங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து அந்த அஞ்சலி பாப்பாவோட பிரதராக வந்து ஒரு சின்ன பையன், தெலுங்கு ஆக்டர் அவர் வந்து சார் வந்து மணி சார் வந்து காஸ்ட் பண்ணியிருப்பார். அப்போ நான் அந்த படம் பார்த்துட்டு ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் எங்கள் அப்பா கிட்ட, ஏன் என்னை மணி சார் இந்த படத்துக்கு கூப்பிடல, நானும் இதே வயசு தானே, நான் இங்கே தானே நடிச்சிட்டு இருக்கேன், ஏன் அவர் என்னை கூப்பிடல அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா அது படத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கும், மேபி வேறு ஏதாவது ரீசன் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சின்ன பையன்றதுனால என்னை ஆறுதல் படுத்தினாங்க. அப்போ நான் நினச்சேன், சரி இவர் நம்மளை கூப்பிடவே மாட்டார் போல் இருக்கு, இவருக்கும் நம்மளுக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வளர்ந்ததுக்கப்புறம் நடித்த படங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் மாஸ் மசாலா படம் தான் நம்ம பண்ணது பூராவே. ஸோ அப்படி இருக்கிற ஒரு டைமில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என் மேலே இந்த ரெட் கார்டெலாம் போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது.
அந்த ஒரு டைமில் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே பயந்தாங்க, இவரை வச்சு படம் பண்ணணுமா, எதுக்கு தேவையா, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு. அந்த நேரத்தில் படம் இல்லை, டைரக்டர்ஸ் யாருமே என்கிட்ட வரல. அப்போது ஒரு ஃபோன் கால் வருது மெட்ராஸ் டாக்கீஸ்லேருந்து, இந்த மாதிரி மணி சார் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படின்னு. எனக்கு வந்து உண்மையிலேயே மணி சார் தான் கூப்பிடுறாங்களா, இல்லை இவங்க ஏதாவது நம்மளை கூப்பிட்டு காமெடி கிமெடி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன டவுட்டாகவே இருந்தது. போனதுக்கப்புறம் மணி சாரை பார்த்தேன். பார்த்துட்டு சார் கிட்ட கேட்டேன், சார் உண்மையிலேயே நீங்கள் தான் கூப்பிட்டீங்களா, இல்லை இவங்களா என்னை கூப்பிட்டுட்டாங்களான்னு. இல்லை இல்லை நான் தான் கூப்பிட்டேன்னு சொன்னார். எனக்கு என்னன்னா, அந்த நேரத்தில் யாருமே என்னை வச்சு படம் பண்ணுறதுக்கு எல்லாருமே பயப்படும் போது பயப்படாமல் தைரியமாக இந்த பையனை நம்பி நம்ம இந்த படத்தில் எடுக்கலான்னு ஒரு நம்பிக்கை வச்சு என்னை கூப்பிட்டீங்களா சார், என்னைக்கும் மறக்க மாட்டேன் Mani sir. Thank you so much sir. Chekka Chivantha Vaanam மட்டும் இல்லை, எல்லா படமும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மணி சார் வந்து என்னை கூப்பிட்டு கதை சொல்லியிருக்காரு. பொன்னியின் செல்வனுக்கும் கூப்பிட்டாரு. ஒரு சில விஷயங்களால் என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தக் லைஃப்லையும் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு மணி சார் கூப்பிட்டாரு. அப்போவும் என்னால் ஒரு கெட்டப் ப்ராப்ளம் இருந்ததுனால பண்ண முடியாமல் இருந்தது. பட் அகெயின் திரும்பவும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அதுவும் சாதாரணமாக வரல, கமல் சாரோட சேர்ந்து இவ்வளோ பெரிய படத்தில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஸோ இறைவனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மணி சார் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். என்னோட காட்ஃபாதர் மட்டும் இல்லை, எனக்கு ஒரு குரு மாதிரி. Thank you sir. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்கு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். Thank you, thank you so much. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. பேச விடுங்கம்மா, பேசணும்னா அப்படிங்க. Love you, love you, love you. Kamal sir, Kamal sir பற்றி பேசணுன்னா நிறையா பேசிகிட்டே இருக்கலாம். பட் என்னன்னா, அவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு குருவாக நம்ம அவரை பார்க்குறோம். பட் கமல் சார் சொல்கிறாரு, no I am still a student அப்படின்றாரு. ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் திறமையான ஸ்டூடெண்ட் கிட்ட, ஒரு பயங்கரமான ஸ்டூடெண்ட் கிட்ட கற்றுக்கிறதுல தப்பே இல்லை சார். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நாங்கள் உங்ககிட்ட தான் கற்றுப்போம். இந்த படத்தில் வந்து ஒரு சீன் இருக்கு, மணி சார் கோச்சிக்க மாட்டாருன்னா நான் சொல்கிறேன். ஸோ என்னன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மழையில் வந்து கொடை பிடிச்சிட்டு அந்த 16 அடி பஞ்சா அந்த ஒரு சீன் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சீன் ஷூட் பண்ணும்போது மணி சார் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்குது, இது இப்படி பேசிடுங்கன்னு. அது என்னன்னா, நான் வந்து கமல் சார் மாதிரி அவர் வாய்ஸில் அவரை இமிட்டேட் பண்ணி பேசணும். ஸோ எனக்கு என்னன்னா, சரி ஓகே, பட் கமல் சார் பக்கத்தில் இருக்காரு, அவரை வச்சுக்கிட்டு எப்படிடா நம்ம அவரை மாதிரி பேசுறது, இவர் வேற இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சரி சார் சரி சார் சொல்லிட்டு டேக்கு போயிட்டாரு சார். போனதுக்கப்புறம் நான் அங்கே நின்றுட்டுருக்கேன். ஆக்ஷன் அப்படின்னா இந்த மாதிரி அப்படின்னு டைலாக் பேசாமல் ஒரு மாதிரி மஃபில்டாக பண்ணிட்டேன். அங்கிருந்து மணி சார் ஏய் சிம்பு அப்படின்ட்டு கத்திட்டு ஓடி வர்றாரு. ஐயோ மாட்டி விட போறாரு போல் இருக்கே அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன். கிட்ட வந்துட்டு ஏன் பேச மாட்டேங்கிற டைலாக்ன்றாரு. சார் இல்லை சார் டப்பிங்கில் பார்த்துக்கலாம் சார், எப்படி சார் கமல் சார் முன்னாடி அவர் மாதிரி அதெல்லாம் இல்லை நீ பேசுன்னு சொல்லி நேராக போய் கமல் சார் கிட்ட சொல்லிட்டாரு. அவர் வேற என்ன பார்க்குறாரு, சரி என்னடா அது இவர் முன்னாடி இப்படி பண்ண சொல்றாருன்னு. அப்புறம் கமல் சார் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க இப்படி பண்ணுங்கன்னு அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணேன். ஒரு டாஷும் வேணாம் போடா அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் வரும். ஸோ அதை நீங்கள் படத்தில் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு ஷார்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில், கமல் சாரோட கழுத்தை நான் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, இந்த பக்கம் கமல் சார் என்னோட கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு. நம்மளுக்கு சாதாரணமாகவே சாரோட நடிக்கணும்னா ஒரு சின்ன டென்ஷன் இருக்கும். இதில் இந்த மாதிரி வேற ஒரு ஷாட் வச்சிட்டாரு மணி சார். ஸோ என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. சரி ஓகே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் டேக் ரெடி ஆயிடுச்சு ஷாட்டுக்கு. கமல் சார் கிட்ட கேட்ட, சார் இந்த மாதிரி இப்படி பிடிப்பேன் ஓகே தானே சார்னா, அவரு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. சரி ஓகே ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் அப்படின்ட்டாரு. நான் அப்படி டக்குன்னு அப்படி பிடிக்கிறேன். பிடிக்கும்போது நான் சரி அந்த ஆக்ஷன் அப்படி பண்ணிட்டு லைட்டாக அப்படி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி ஆக்டிங் பண்ணி அப்படி நடிக்கிறேன். உடனே Mani sir cut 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 கட்ன்றாரு. ஐயோ என்னடா அது திருப்பி பிரச்சனை பண்ண போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்தாரு. மணி சார் சொல்றாரு, Simbu you not holding him properly man, hold him அப்படின்றாரு. சார் நீங்க ஜாலியா சொல்லிட்டு போயிடுறீங்க சார், எப்படி சார் கமல் சார் கழுத்தை பிடிச்சி அமுக்கிறது, விளையாடுறீங்களா சார்? இல்ல இல்ல அது ஸ்கிரீன்ல நல்லா தெரியுது, so you have to do it அப்படின்ட்டாரு. சரி இவர் விட மாட்டார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ரெண்டாவது டேக் வரும்போது திருப்பி டக்குன்னு அப்படி பிடிக்கிறேன். இப்போ என்னன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு பவர் கொடுத்து அப்படி லைட்டா அப்படி பிடிச்சி ஃபேஸ்லலாம் இப்படி கொஞ்சம்லாம் பண்றேன் அப்படி எக்ஸ்ட்ரா, சரி பார்த்துட்டு விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவும் விட மாட்டேங்கிறாரு. கட் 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 கட்டுன்றாரு. என்னடா இது திருப்பி திருப்பி கட் கட் கட்டுன்றாரே, என்னன்னா இதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. சரி ஓகே இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நம்ம வந்து கழுத்தை ஒழுங்கா பிடிக்கலன்னா இவர் நம்ம கழுத்தை பிடிச்சிருவாரு. ஸோ அதனால இந்த டேக்கை பிடிச்சிருவோன்னு சொல்லிட்டு கமல் சார் கிட்ட கூட சார் கொஞ்சம் அப்படி ஃபாஸ்ட்டாக பிடிப்பேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னா, கமல் சார் பரவாயில்ல பரவாயில்ல நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. இப்போ சரி ஓகே ரெடி ஆக்ஷன் அப்படின்ட்டாரு. டப்புன்னு பிடிச்சிட்டேன். பிடிச்சி அப்படி அப்படி அப்படிலாம் பண்ணி அப்படி கை அப்படி பிடிச்சிட்டு இருக்கேன். இப்போ என்னன்னா திடீர்னு கமல் சார் பயங்கரமா ரியாக்ஷன் கொடுக்குறாரு. என்னடா இது, ஒருவேளை நம்ம உண்மையிலேயே அமுக்கிட்டோமா, அதனாலதான் சார் இப்படி ரியாக்ட் பண்றாரா இல்ல உண்மையிலே பர்ஃபார்மன்ஸ் தான் பண்றாரான்னு எனக்கு புரியல. அவர் ஒண்ணு இப்படி ஏதோ ஒன்று பண்றாரு. எனக்கா ஐயோ இப்போ விட்டோம்னா மணி சார் திருப்பி ஒன் மோர் கேட்பாரு, இப்போ உண்மையிலே அமுக்கணும்னா கமல் சார் கோச்சிப்பாரு, என்னடா பண்றதுன்னு ஒன்று செகண்ட் ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் லைட்டா அப்படி இது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த சீன் ரொம்ப நல்லா வந்தது. சாரி கமல் சார், கொஞ்சம் உங்களை அப்படி பிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிருங்க. எல்லா காரணமும் மணி சார் தான். So love you, love you. And Kamal சாரோட ஒர்க் பண்ண இந்த ஜேர்னி ஒரு அருமையான ஜேர்னி, நிறைய கற்றுக்க முடிஞ்சது. பொதுவாக வந்து நான் படங்கள் ஷூட்டிங் போகும்போது புது ஆக்டர்ஸ் இல்லை புதுசான யாராவது வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம கூட டான்ஸ் ஆடும்போதோ இல்லை பெர்ஃபார்ம் பண்ணும்போதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உங்களோட பெர்ஃபார்ம் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ நான் நினைப்பேன், ஒரு வேளை சும்மா நம்மளுக்காக சொல்கிறாங்க போல் இருக்கு, நர்வஸாக இருக்குது அப்படின்லாம். அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கமல் சாரோட போய் நடிக்கும்போது இத்தனை நாளாக அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்றது எனக்கு அப்போதான் புரிஞ்சுது. அப்படியே நெஞ்செல்லாம் பட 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 படன்னு ஆயிடுச்சு. பட் அவர் அவ்வளோ அழகாக அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த கேரக்டர் நீங்கள் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும், உங்களுக்காக இவ்வளோ இவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர் மணி சார் கொடுத்துருக்காரு, தைரியமாக பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கை கொடுத்தாரு. தன்னம்பிக்கை கொடுத்தது மட்டும் இல்லை, நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, அவருக்கு பக்கத்தில் ஈக்குவலாக நடிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்காரு. Thank you Kamal sir, என்னைக்கு மறக்க மாட்டேன். Thank you so much. இந்த இடத்துல வந்து நான் ஒரு நன்றியை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் நான் என்னுடைய தந்தை திரு டி ராஜேந்தர் அவர்களுக்கும் உஷா ராஜேந்தர் அவர்களுக்கும் இங்கே நான் வந்து நன்றி சொல்ல கண்டப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா, சின்ன வயசுல எல்லா பசங்களுக்கும் சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்க, வெளில கூட்டு போவாங்க, படத்துக்கு கூட்டு போவாங்க, பீச்சுக்கு கூட்டு போவாங்க, விளையாட சொல்லுவாங்க, இல்லை படிக்க சொல்லுவாங்க. ஆனால் பிறந்ததுலேருந்து எனக்கு நடிக்க சொல்லி கொடுத்து பிறந்ததுலேருந்து எனக்கு நடிக்க சொல்லி கொடுத்து, அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா இவங்க நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களே, மற்ற பசங்கள்லாம் வந்து ஜாலியாக இருக்கும்போது நம்ம மட்டும் டெய்லி ஒரு பக்கம் ஷூட்டிங்கு, இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் ஷூட்டிங்கு. ப்ளீஸ் பேசுங்க.
ஒரு பக்கம் ஷூட்டிங்கு, ஒரு பக்கம் வந்து படிக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சின்ன வயசில். அப்போல்லாம் நினைப்பேன், ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு 40 வருஷம் கழிச்சு கமல் சாரோட நடிக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. வரும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, சிம்பு வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இந்த சினிமாவில் வந்து அவருக்கு பாட தெரியும், ஆட தெரியும் எல்லாமே சொல்லும்போது அதுக்கு எல்லாமே காரணம் என்னோட அப்பா அம்மா, அவங்க தான். Thank you அம்மா, thank you.